இந்த விசாரணையில அதுல குறைகள் இருக்கிறதாகவே நான் சொல்லல. நான் சொல்வதெல்லாம் எனக்கு இடப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு பணியிலே பேரறிவாளன் என்கிற அந்த அவர் அக்யூஸ்ட், அந்த குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற அவருடைய வாக்கு மூலத்திலே, அந்த வாக்கு மூலத்திலும் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஒரு திருத்தம் இருக்கிறது என்பதை மட்டுமே சுட்டி காட்ட விரும்புகின்றேன். அது என்ன? அவர் தன்னுடைய எல்டிடியினுடைய சகவாசம், இதனுடைய முக்கிய குற்றவாளி என்று கருதப்படக்கூடிய சிவராசனுடைய காப்பிலே இருந்தார், அவருடைய சகாவாக இருந்தார், அவர் ஏவிய பணியை செய்தார். இதிலெல்லாம் எந்த விதமான விவாதமும் கிடையாது. அவரே ஏற்றுக்கொண்ட ஒன்று. அவர் ஏவிய பணிகளில் ஒன்று, கடைக்கு சென்று பேட்டரி வாங்கி வா, இதையும் அவர் ஒப்புக்கொள்கின்றார். வாக்குமூலம் பதிவாகி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒன்று கூறுகிறார், எதற்காக அது வாங்க சொன்னார், இது எதற்காக பயன்பட போகின்றது, ஒரு கொலைக்கு பயன்பட போகிறதா, அதுவும் ராஜீவ்காந்தி கொலைக்கு போகின்றதா என்ற விவரங்கள் எதுவுமே எனக்கு தெரியாது என்று சொன்ன உடனே எனக்கு அங்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்பொழுது அறிவு இப்படி சொல்லும் பொழுது எனக்கு எதுவுமே தெரியாது, சொன்னார் வாங்கி கொடுத்தேன், அவ்வளவுதான், ஏன், எதற்கு, எப்பொழுது, எதற்காக என்ற எதுவுமே என்று சொல்லும் பொழுது அது வந்து it becomes an exculpatory statement. அதாவது தனக்கு ஒரு விடுதலை பத்திரமாக மாறுகின்றது, ஒப்புதல் பத்திரம் அல்ல. அப்பொழுது I was in professional dilemma, ஒரு குழப்பம், ஒரு நெருக்கடி. அவர் சொல்வதை சொல்லுகின்றபடியே எழுதிவிட்டால் அந்த வாக்கு மூலமே செல்லுபடியாகாது. இந்த ஒரு நெருக்கடி எனக்கு வரும்பொழுது நான் என்ன செய்வேன், நான் பொத்தாம் பொதுவாக இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் எவ்வாறு நான் அவர் சொன்ன பொழுது எனக்கு தெரியாது என்பதை நான் எழுதவில்லை. இது ஒரு ஒரு ஒமிஷன், ஒரு தவறு என்று கூட சொல்லலாம்.
ஒரு மூத்த போலீஸ் அதிகாரியாக இருந்த நீங்கள் ஒரு உலகமே மிகவும் உன்னிப்பாக கவனிக்கின்ற ஒரு வழக்கு விசாரணையின் பொழுது இப்படியான ஒரு தவறை செய்தது வந்து உங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ப்ரொஃபஷனல் கேரியர், தொழில்முறை சார்ந்த அந்த உத்தியோகத்துக்கே ஒரு பெரிய பின்னடைவு அப்படிங்கறத நீங்க உணரலையா? அப்போ
நிச்சயமாக இல்லை. இந்த வழக்கிலே பதினேழு நபர்களுடைய ஒப்புதல் வாக்கு மூலம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் முற்று உணர்ந்திருந்தேன். அந்த கட்டத்திலே எனக்கு எழுந்த சங்கடம் என்றால் அது தர்ம சங்கடம். அந்த என்ன தர்மம்? காவல்துறை அதிகாரியினுடைய தர்மம். இது ஒரு முறை விவாதித்துக் கொண்டிருக்கும் பொழுது துறையிலே ஒரு மூத்த தலைவர் என்ன சொன்னார், நீர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உமக்கு இந்த தடா சட்டத்திலே நீதிபதியினுடைய ஸ்தானம் வழங்கப்பட்டிருக்கிறது, அதற்காக நீதிபதி என்றே நினைத்துக் கொள்ளக்கூடாது என்று எனக்கு அறிவுறுத்தினார். அப்படி நீ அவர்கள் சொல்வதை வார்த்தைக்கு வார்த்தை நீ வந்து what we have investigated சோஃபாங்கிறதை evaluate செய்யாமல், சீர்தூக்கி பார்க்காமல், நான் ஒரு நீதிபதி சொல்வதை சொல்லிய வண்ணம் எழுதுவேன் என்று சொன்னாயானால் உனக்கு இங்கு வேலையே கிடையாது, தேவையே இல்லை. நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு போய் ஒரு நீதிபதியிடம் கொடுத்து ஐயா நீங்கள் எழுதிக் கொள்வது என்று சொல்லுகின்றார். அந்த வாதம் எனக்கு எடுபட்டது. இல்லை என்றால் என்ன ஆகும், ஒவ்வொருவரும் வரும்பொழுது என்ன சொல்வார்கள், ஐயா எனக்கு ஒன்றுமே தெரியாது, அதோடு அந்த வாதம் முடிஞ்சு போடும், ஒப்புதல் வாக்குகள் முடிஞ்சு போடும். That would be failing utterly in my role and responsibility as a police officer also. அதைத்தான் நான் சொன்னேன் தர்ம சங்கடம் என்று.
இப்போ நீங்க சொல்ற இந்த தர்ம சங்கடத்திலிருந்து எப்படி மீண்டீங்க நீங்க?
நான் என்ன செய்தேன் என்றால், எனக்கு தெரியாது என்பதை நான் எழுதவில்லை. ஏன்னா தெரியாது என்று சொல்லிவிட்டால் அந்த ஒரு குப்பை காகிதம் ஆகிடும். அதை விட்டுவிட்டு அதே சமயம் இது பயன்படுத்தப்பட்டது என்று பொதுவாக பாசிவ் வாய்ஸில் எழுதினேன். இது எதற்காக செய்தேன் என்றால் அறிவுக்கு நியாயத்தை கொடுப்பதற்காக நான் செய்தேன்.
சரி,
ஏனென்றால் பின்னாடி இது வழக்கு வரும், அவருடைய வழக்குரைஞர் இதை எடுப்பார். இந்த நான்கு பக்க ஒப்புதல் வாக்கு மூலத்திலே சிவராசன் இவரிடம் சொன்னார், நான் இதை செய்ய போகின்றேன், நீ அதை யாரிடம் சொல்லாதே, அதற்காக தான் பயன்பட போகின்றது, நீ போய் பேட்டரி வா என்று. There is not a single word or whisper. அதை பற்றி மௌனம் சாதிக்கின்றது. இந்த மௌனம் நான் அறிவுக்கு வழங்கக்கூடிய நியாயம் என்று நினைத்தேன். அதே சமயத்தில் ஒன்றுமே தெரியாது என்ற இவருடைய ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்டை நான் எழுதாமல் விட்டதனால் I was doing justice to the investigating team also. குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு காவல்துறை அதிகாரியின் முன்னால் நிறுத்தப்படும் பொழுது, அவரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்படும் பொழுது, ஒரு நீதிமன்ற நடுவர் முன்னால் பெறக்கூடிய பதிவு செய்யக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலத்திற்கும் ஒரு காவல்துறை அதிகாரி பதிவு செய்கின்ற வாக்குமூலத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது, இருக்க வேண்டும். ஒரு காவல்துறை அதிகாரி எஸ்பி லெவல் ஆபீசர் வந்து அதை வந்து சீர்தூக்கி தான் எழுத வேண்டும். ஆகவே நான் அந்த காலத்தில் அப்படி எழுதினேன். பல மாதங்கள் கடந்த பின்னரே வழக்கு புலன் விசாரணை முடிவடைகின்றது, சார்ஜ் ஷீட் நாங்கள் தாக்கல் செய்கின்றோம். ஆறு மாதத்துக்கு பின்னால் பார்க்கும் பொழுது, இது எல்லா தடயங்களும் வந்த பிறகு பார்க்கும் பொழுது, அன்று அந்த அறிவு என்று சொன்ன வாதம் எனக்கு முன்கூட்டியே தெரியாது என்பது ஊர்ஜிதமாகிறது. எவ்வாறு ஒரு வயர்லெஸ் இன்டர்செப்டர் கிடைக்கின்றது, கிடைக்கும் பொழுது அதில் என்ன சொல்லுகின்றது, சிவராசன் எழுதுகிறார், இதுவரைக்கும் எங்களுடைய நோக்கம் யாருக்கும் தெரியப்படுத்தவில்லை, அந்த இந்திய பெண்ணுக்கு மட்டும் தெரியப்படுத்த இருக்கின்றோம் என்றால், சோ இதையெல்லாம் சீர்தூக்கி நான் பின்னால் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு அங்கலாய்ப்பு, அவ்வாறே எழுதியிருந்தால் தவறு இல்லை. இதெல்லாம் this is the benefit of hindsight, அதாவது பின்னாடி வரக்கூடிய ஒரு ஞானம். அதனால கேள்வி என்னால் தெரிந்தே நீ தவறு செய்தாய் என்றால் நிச்சயமாக இல்லை. பேரறிவாளர் ஒன்று தெள்ள தெளிவாக சொன்னார், சார் சிவராசன் என்னை பேட்டரி வாங்க சொன்னார், வாங்கி வந்தேன், கொடுத்தேன். ஆனால் எதற்காக வாங்கி வர சொன்னார், இது எதற்காக பயன்படுத்த போகிறது என்பதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது என்று அவர் தெளிவாக சொல்லியதை நான் பதிவு செய்யவில்லை.
நீங்க என்னவா பதிவு செஞ்சீங்க அத, அவர் சொன்னத?
இந்த வார்த்தையை அப்படியே விட்டுட்டேன், அதை நான் முழுமையாக விட்டு விட்டேன். ராஜீவ்காந்தி கொலை பண்ணவங்களோ எனக்கு தெரியவே தெரியாது என்பதை அவர் சொன்னார். இது தெரியவே தெரியாது, ராஜீவ்காந்தி கொலை பண்ணவர்கள் தெரியாதுங்கிறத அந்த இதை நான் விட்டு விட்டேன்.
அப்படி நீங்கள் செய்யாமல் அவர் சொன்னதை அப்படியே எழுதி இருந்தால் பேரறிவாளன் தரப்புல அவங்க வைக்கிற வாதத்தின்படி அவர் விடுதலைக்கு ஒரு வழி வகுத்திருக்க கூடும் அப்படிங்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் நிச்சயமாக நிச்சயமாக அதில் சந்தேகம் இல்லை. இந்த அவர் சொன்னதை அப்படியே நான் எழுதியிருந்தேன். ஆனால் இந்த இந்த சட்ட நுணுக்கத்தை நீங்கள் தயவு செய்து நுணுக்கமாக கவனிக்க வேண்டும். அப்படி சொல்லியிருந்தால் என்னவாயிருக்கும்? அந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது அந்த ஒப்புதல் வாக்கு மூலம் எஸ்ஐடி தரப்பிலிருந்து நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டிருக்காது. ஏனென்றால் இது வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் அல்ல சட்டப்படி. அப்பொழுது எங்களுடைய சட்ட நிபுணர்கள், எங்களுடைய எஸ்ஐடி இருந்த சட்ட நிபுணர்கள் எனக்கு சொல்லியிருப்பார்கள் அல்லது தலைவருக்கு சொல்லியிருப்பார்கள், ஐயா தியாகராஜன் அவர்கள் எழுதிய எழுதி கொண்டு வந்து இருக்கக்கூடிய இது இது வந்து it does not qualify to be a confessional statement. அதாவது இது எந்த விதத்திலும் ஒப்புதல் வாக்கு மூலம் அல்ல. ஒப்புதல் வாக்கு மூலம் அல்லாத ஒன்றை நாங்கள் நீதிமன்றத்திற்கு எந்த விதத்திலும் அனுப்ப முடியாது. So it falls on its own, it is just rejected, it is invalidated. அதனாலே இது வந்து போயிருக்கும், இது ஒரு டிஃபென்ஸ் டாக்குமெண்ட் ஆயிருக்கும் என்பதற்கு அதுக்கும் ஒரு உத்தரவாதமும் கிடையாது.
இப்போ இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடம் இருந்து அவர் சொன்ன ஒரு வசனத்தை, ஒரு வாக்கியத்தை அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை நீங்கள் பதிவு செய்யும் பொழுது விட்டுவிட்டதை அப்பொழுது தலைவராக இருந்த டி ஆர் கார்த்திகேயன் அவர்களின் பார்வைக்கு கொண்டு சென்றீர்களா அல்லது அவர்களுடன் விவாதித்தீர்களா? இது பத்தி அவருக்கு தெரியுமா?
இது இது நல்ல கேள்வி. நான் தலைவர் அவர்களிடம் இதை பற்றி நான் சொல்லவில்லை. ஏனென்றால் நான் என்ன நினைத்தேன் என்றால், எனக்குள் எழுந்த ஒரு ஐயத்தை, என்னுடைய சங்கடத்தை சகாக்கள் மீதோ அல்லது தலைவர் மீதோ ஏற்றுவது என்பது எனக்கு அப்பொழுது உடன்பாடு இல்லாத ஒன்றாக இருந்தது. அந்த காரணத்தினாலே என்னுடைய சங்கடம் என்னோடு தீரட்டும், என்னோடு இருக்கட்டும் என்று மற்றவர்களுடன் நான் விவாதிக்கவில்லை. அது தவறு என்று பட்டது. ஏன்னா எனக்கிட்ட பணியை என்னுடைய புத்திக்கு என்னுடைய அறிவுக்கு ஏற்றபடிதான் செய்ய வேண்டும். அவரவர்கள் பணியை செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பாரத்தை என்னுடைய சங்கடத்தை அவர்கள் மீது திணிப்பது எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போது சகாக்களிடமும் இதை பற்றி நான் ஆலோசிக்கவில்லை, பேசவில்லை, தலைவரிடமும் பேசவில்லை.
இந்த ராஜீவ்காந்தி கொலை தொடர்பான வழக்கு வந்து மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று பல்தரப்பில் தொடர்ந்து குரல்கள் கொடுக்கப்படுகின்றன, அழுத்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. அப்படி இந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் எழுந்தால் அந்த விசாரணையின் பொழுது இப்ப நீங்களும் விசாரிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடும். அப்போ உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்களும் விசாரிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்றால் ஏன் உங்களுடைய கடமையை நீங்கள் அப்பொழுது சரிவர செய்யவில்லை அப்படிங்கிற கேள்வி எழக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு இல்லையா?
நிச்சயமாக இது வந்து பொத்தாம் பொதுவில் பார்க்கின்ற பொழுது, மேலெழுந்த வாரியாக பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக கேட்பார்கள். இப்பொழுது நீ சொல்லுவதை நீ கடமையிலிருந்து தவறிவிட்டாய், அதற்கான தண்டனையும் வழங்க வேண்டும் என்ற குரல்கள் நிச்சயமாக எழும். அதையெல்லாம் சீர்தூத்தி தான் நான் இதை பேசிக் கொண்டிருக்கின்றேன். அந்த பொறுப்பை உணர்ந்து இதனுடைய காரண காரியங்கள், பின் விளைவுகள் எந்த அளவுக்கு போகக்கூடும், சாத்தியக்கூறுகள் என்பதையெல்லாம் அறிந்த பிறகு நான் தெளிவாக இருக்கின்றேன். ஒன்று, எஸ்ஐடி என்பது ஒரு மிகப்பெரிய நிறுவனம், பல அதிகாரிகள், நான் ஒருவன். எனக்கிட்ட பணி ஒரு ஒரு குறிப்பிட்ட பணி.
அந்த குறிப்பிட்ட பணியிலே ஒரு இடத்தில் நான் சிறிது தடுமாறினேன், ஒரு பிழை இருந்திருக்க கூடும். இப்பொழுது பார்க்கின்ற பொழுது that is all I want to say. ஒரு முப்பது பேர் பணிகின்ற பணி செய்கின்ற வேலையில முப்பது அதிகாரியிலே ஒரு அதிகாரி மிடில் ரேங்கிங் ஆபீசர் தனக்கிட்ட ஒரு பணியிலே ஒரு இடத்துல சற்று சறுக்கி விட்டார், தவறி விட்டார் அல்லது தடுமாறி விட்டார் என்பதற்காக எல்லாமே தவறு, எல்லாம் மறுபடியும் அடியை பிடிரா பாரதப்பட்டா என்பது எனக்கு உடன்பாடே அல்ல. அப்படி ஏதேனும் பிழை இருந்தால், தவறு இருந்தால், அதற்கான தண்டனை இருந்தால் அதற்கு முற்றிலும் உரித்தானவன் நான் மட்டுமே. இதில் நான் தெளிவாக இருக்கின்றேன்.
இந்த ராஜீவ் காந்தி கொலை தொடர்பான வழக்கு விசாரணை முடிந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கும் மேலாகின்ற சூழல்ல இப்பொழுது ஏன் நீங்கள் பேரறிவாளன் அளித்த அந்த வாக்குமூலத்தில் ஒரு வாக்கியத்தை விட்டுவிட்டேன், அதை எழுதவில்லை அப்படிங்கிறத தெரிவிக்க வேண்டிய தேவை அல்லது அவசியம் ஏற்பட்டது?
ஏன் இப்படி இந்த காலகட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு உந்துதல், ஒரு உயிர் அறிவை பொறுத்தவரையிலே சொல்லி ஒரு சொன்னார். அந்த சொன்னதை நான் எந்த காரணத்திற்காகவோ நான் ஏட்டில் எழுத பதிக்க தவறிவிட்டேன். Whatever may be the reason, எந்த காரணம் பற்றியோ அந்த ஒரு காரணம் பற்றி அவருடைய உயிர் தூக்கிலிடப்படக்கூடாது என்ற ஒரே ஒரு உணர்வு தான் இப்பொழுது மேலோங்கி இருக்கின்றது. அதற்காக எந்த விதமான அவதூறுகளும் பழிகளும் என்மேல் வந்தாலும் அது that is not very important. அது வந்து ஒரு சலனம் தான். ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், மனித உயிர் ஒரு முறை போனால் மீண்டும் வர முடியாது. அதனால் நான் இப்ப சொல்லி இதனால் ஒரு பப்ளிசிட்டி, இது பரவி பரவ வேண்டிய இடத்தில் பரவி இதனால் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அதனால் செகண்ட் தாட், ஒரு இரண்டாவது பரிசீலனை வந்து அது வந்து மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அளவிலோ அல்லது சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் அவர்களுடைய இன்ஹரண்ட் பவர்ஸ் என்று சொல்லுகிறார்களே அதிலோ சட்ட நிபுணர்கள் சொல்லக்கூடும் வந்து the benefit of doubt it should be commuted to life sentence, அதாவது ஆயுள் தண்டனை என்று வந்தாலே கூட ஒரு ஒரு விதத்தில் நீதி தப்பக்கூடாது, பிறழக்கூடாது என்ற ஒரே ஒரு ஆதங்கத்தில் தான் நான் அதை வைக்கின்றேன். இது மாதிரி சொல்லும் பொழுது என் மேல் பழி வரும், வரக்கூடும், அது பொருட்டல்ல, அது ஒரு பெரிய பொருட்டே அல்ல. இது என்ன பொருள் என்றால், இப்பொழுது ஊசலாடி கொண்டிருக்கின்ற ஒரு உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். அதுதான் பொருட்டு, அதுதான் பொருள், அதுதான் உத்தேசம், அதுதான் லட்சியம்.